விளவங்கோடு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தாரகை கத்பட் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்று வருகிறார். அந்த காட்சியை தற்பொழுது பார்ப்போம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர், முழு விவரங்கள் பாஸ்கர்.
தலைமைச் செயலகத்துல சபாநாயகர் அப்பாவு அறையில பதவியேற்பு நிகழ்ச்சி என்பது நடைபெறுகிறது. விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்ற தாரகை கத்பட் எம்எல்ஏ எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொள்கிறார். சபாநாயகர் அப்பாவு தலைமையில தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில மூத்த அமைச்சர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உடன் இருக்கிறார்கள். மக்களவை தேர்தலோடு சேர்த்து விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தொகுதியில காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணி பாஜகவுக்கு தாவினார். இதனையடுத்து அந்த பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து அங்க விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இடைத்தேர்தலில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் தாரகை கத்பட். அந்த வகையில இன்று பதவியேற்பு நிகழ்ச்சி என்பது சபாநாயகர் அறையில் நடைபெற்று வருகிறது. சபாநாயகர் அப்பாவு தலைமையில தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற வேட்பாளர் எம்எல்ஏவாக தாரகை கத்பட் தற்போது எம்எல்ஏவாக பதவியேற்றுக் கொள்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.